அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுபவர்கள் ஒழுக்கம் சார்ந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. இதை அனைத்து சித்தர்களுமே வலியுறுத்தி சொல்லி வருகிறார்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் sidhavithya என்கிற வாசி யோகத்தை பயில்வதற்கு பலவிதமான சட்ட விதிமுறைகளை வகுத்தும் கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் ஆகியவை இல்லாத ஒருவரால் யோக சித்தியை பெற முடியாது என்பதே நம்முடைய முன்னோர்களாக வாழ்ந்திருந்த சித்தருவர் மக்களுடைய கூற்றாக இருக்கிறது. இந்த கூற்றை அப்படியே இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய திருமந்திர பாடல் பிரதிபலிப்பதை பார்க்கலாம். கான் ஒரு கோடி கடிகமழ் சந்தனம் வான் ஒரு மாமலர் இட்டு வணங்கினும் ஊனினை நீக்கி உண்பவர்க்கல்லாது தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே. நீங்கள் பலவிதமான யோக முறைகளை பயின்றாலும் சரி, உலகிலேயே மிக உயர்ந்த உன்னதமான வாசனாதி திரவியங்களை கொண்டு சிவ வடிவத்தை பூஜித்தாலும் சரி, உலகிலேயே மிகவும் மனம் பொருந்திய மலர்களைக் கொண்டு அர்ச்சித்தாலும் சரி, அசைவ உணவுகளை உண்ணக்கூடிய ராட்சச தாமச குணங்களை தூண்டக்கூடிய உணவுகளை உண்ணக்கூடிய நிலையை விட்டு நீங்காது இருக்கும் போது யோக சித்திக்கான கதவுகள் திறக்காது. பிற உயிர்களை வதைத்து அவற்றின் மாமிசங்களை எடுத்து உண்பது என்பது கொடுங்கோன்மை குற்றத்திலே வரும். இக்குற்றம் புரிந்தவர்களுக்கு படைப்பு கடவுளாகிய எம்பெருமான் ஈசனை சென்று சேருவதற்கான அருகதையோ தகுதியோ சிறிதளவும் கிடையாது. அவருடைய திருவடிகளை கூட உங்களால் தீண்ட முடியாது என்று திருமூலநாயனார் இங்கே குறிப்பிடுகிறார். எக்காரணத்தை கொண்டும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை மீறி நடக்கக்கூடாது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணாத ஒருவருக்கு எம்பெருமான் ஈசனுடைய சன்னிதானத்தை நெருங்குவதற்கு கூட தகுதி கிடையாது. அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் எம்பெருமானின் திருவடி கமலங்களை சென்று சேர முடியாது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார்.
பொதுவாக ஆலய வழிபாடுகளுக்கே இப்படிப்பட்ட சம்பிரதாயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சரசாகிய ஆகாயத்திலே வீற்றிருக்கக்கூடிய ஜீவனாகிய சிவனை சென்று சேர்வதற்கு நூறு விழுக்காடு ஆன்ம ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் ஆகியவற்றை கடைபிடித்தே தீர வேண்டும். இதிலே எவருக்கும் எந்த காரணத்தை கொண்டும் விதிவிலக்கு தர முடியாது. திருமூலர் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை ஞானவிதா சொல்லியிருந்தபடியாக நாம் நம்முடைய வலையொலியிலே சொல்லுகிற போது இதற்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்புவதை பார்க்க முடிகிறது. இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்திலே இவர்களுடைய நாவின் ருசிக்காக, இவர்களுடைய ஆனந்தத்திற்காக பிற உயிர்களை கொல்வதை தவறல்ல என்று வாதிடுகிறார்கள். வேறு சிலரோ சித்தர்கள் கூட உயிர்களை வதைத்து அவற்றின் மாமிசங்களை கொண்டு பூசைகள் செய்திருக்கிறார்கள் என்பதை போன்ற வாதங்களை நடத்துவதையும் கூட பார்க்க முடிகிறது. நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, எம்பெருமான் ஈசன் முதலாகிய பராபர சொரூபத்தை சென்று சேர வேண்டும் என்று கருதினால் நிச்சயமாக நீங்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தே ஆக வேண்டும் என்பதை இத்திருமந்திர பாடல் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. கோன் அக்கன்று ஆயே குறைகழல் ஏத்துமின், ஞானக்கன்று ஆகிய நடுவே ஒளி தரும், வானக்கன்றாகிய வானவர் கைதொழும், மானக்கன்று ஈசன் அருள் உள்ளம் ஆமே. எம்பெருமான் ஈசனுடைய உள்ளம் கருணையே வடிவானது. அன்பே சிவமாக இருக்கிறது. அன்பிற்கு மாற்றாக எம்பெருமான் ஈசனை அடைவதற்கான வேறு மார்க்கங்கள் இல்லை. நீங்கள் எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை வணங்க வேண்டும் என்றால் எம்பெருமான் ஈசனைப் போலவே கருணை உள்ளம் கொண்டவர்களாக மாறி அமைந்தாக வேண்டும். தேவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இமையோர்கள் எம்பெருமான் ஈசனை அருகிலே சென்று வழிபடத்தக்க தகுதி உடையவர்கள் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. அதாவது தேவர்கள் நினைத்த மாத்திரத்திலே எம்பெருமான் ஈசனை தரிசித்து விடுவார்கள் என்பதாக புராணங்களிலே எல்லாம் கதைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதற்கு காரணம் யாது? தேவர்கள் என்று தங்களுடைய ஆன்மாவை உயர்த்தி கொண்டு விட்டவர்கள் ஒழுக்க நெறிகளை சார்ந்து வாழ்ந்திருந்து முறையாக யோக பயிற்சிகளிலே ஈடுபட்டு தங்கள் ஆத்ம பலத்தை, ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்துக் கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் வானவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த வானவர்கள் சென்று வழிபடக்கூடிய எம்பெருமான் ஈசன் கருணையே வடிவானவன் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். சகல உயிர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட எம்பெருமான் ஈசன் உயிர்கொலை செய்வதையும் அவற்றின் ஊனினை எடுத்து உண்பதுமாக இருக்கக்கூடிய காரியங்களை செய்பவர்களை எவ்வாறு மன்னிப்பார், எவ்வாறு நல்லவர்கள் என்று ஏற்றுக்கொள்வார் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இன்றைய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடு யாதெனில், எந்த விதமான தவறுகளை செய்தாலும் ஏதோ சில குறிப்பிட்ட சோதரர்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்துவிட்டால், காசிக்கு சென்று கங்கையிலே மூழ்கிவிட்டால், யமுனையிலே நீராடிவிட்டால், கோதாவரியிலே நீராடிவிட்டால், தாமிரபரணியிலே தலைமூழ்கிவிட்டால், திருச்செந்தூர் சென்று கடலிலே தலைமூழ்கிவிட்டால், நாழிக்கிணற்றிலே குளித்து விட்டால் நாம் செய்திருந்த கர்மவினைகள் எல்லாம் தீர்ந்து போகும். அதன் பிறகு வீடுகளுக்கு திரும்பிய பிறகு மறுபடியும் வேண்டிய அளவு குற்றங்களை செய்து கொள்ளலாம் என்பதை போன்ற மனப்போக்கிலே இருப்பதுதான் வருத்தத்தை தருகிறது. சபரிமலை போன்ற மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய தெய்வ வடிவங்களை வழிபடுவதற்காக செல்லக்கூடியவர்களும் கூட குறிப்பிட்ட நாட்களுக்கு விரதங்களை அனுசரித்து சென்று வருகிறார்கள். வந்தவுடனே முதல் வேளையாக மது குப்பியையும் மாமிச குப்பியையும் கையிலே எடுத்து விடுகிறார்கள். இது எந்த விதமான பக்தியை வளர்ப்பதற்கு உதவும்? இவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு தங்களை எம்பெருமான் ஈசனுடைய வடிவங்களாக இருக்கக்கூடிய தெய்வ மூர்த்தங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கின்றன என்று நம்புவதையும் எவ்வாறு ஏற்றுக்கொள்வது என்பது நமக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. எப்போதும் இயல்பாக அன்பு பொருந்தியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் ஈசன் கருணை காட்டுவார் என்பதை திருமூலர் சொல்லக்கூடிய இந்த திருப்பாடல் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இது பணிந்து என் திசை மண்டலம் எல்லாம் அது பணி செய்கின்றவள் ஒரு கூரன். இது பணி மானுடர் செய் பணி ஈசன் பதி பணி செய்வது பத்திமை காணே. உண்மையான பக்தி என்பது எது? மனிதர்கள் செய்யக்கூடிய கிரியை என்றழைக்கப்படக்கூடிய யோகத்தின் ஒரு கூறிலே உமை ஒரு வாகனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் சகலர் உடலிலும் சிரத்திலே தங்கியிருக்கிறான் என்பதை புரிந்திருப்பதில்லை. ஒரு கூரன் உடலிலே ஒரு பாதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன், ஜீவன் ஜீவசக்தியாகிய வாயு, இந்த இரண்டும் ஆண் பெண் தத்துவங்களாகவே சகல சீவர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றன. இது என் திசைகளிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான மண்டலங்களிலே இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது.
எம்பெருமான் ஈசன் எல்லா மண்டலங்களிலும் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் ஆசி வழங்கியும் அவர்களை காபந்து செய்தும் வருகிறார். எம்பெருமான் ஈசனாக தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று கருதுகிறவர் எம்பெருமான் ஈசனைப் போலவே சகல உயிர்களையும் தம்முயிர் போல நேசிக்க கடவர்கள் என்று திருமூலர் பெருமான் சொல்லுகிறார். இது மானுடன் செய்ய வேண்டிய அடிப்படை பணி என்றும் குறிப்பிடுகிறார். மனிதர்கள் யோக சாதனத்தில் ஈடுபடுவதற்கு முன்பதாக சகல உயிர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய பக்குவத்தை பெற்றிருக்க வேண்டும். இந்த பக்குவத்தை பெற்றவர்கள் மாத்திரமே பதி என்றழைக்கப்படக்கூடிய எம்பெருமான் ஈசனை வழிபடுவதற்கான தகுதியை பெறுகிறார்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இங்கே இறைவனை வணங்குவதற்கு கூட சிவகாருண்ய ஒழுக்கம் என்கிற தகுதி இருந்தாக வேண்டும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இதிலே எந்த காரணத்தை கொண்டும் சாக்குப்போக்கு சொல்லி தப்பித்துக் கொள்ள முடியாது. நீங்கள் ஒழுக்க நெறி சார்ந்திருந்து கொல்லாமை என்கிற விரதத்தை பூண்டிருந்தால் அப்போது நீங்கள் உள்ளே வரலாம். எங்கே? யோகசாதன பயிற்சி என்கிற பயிற்சி பட்டறைக்குள்ளே, பயிற்சி பள்ளிக்குள்ளே வர முடியும். இந்த தகுதிகள் வராத நிலையிலே நீங்கள் இந்த வகையான யோக பயிற்சிகளிலே ஈடுபடுவதற்கு அருகர் அல்லர் என்று திருமூலர் இங்கே மறுபடியும் உறுதிபட சொல்லுகிறார். உண்மையான பக்தியை நீங்கள் பூண வேண்டும் என்றாலும் கூட அதற்கு நீங்கள் செய்திருக்க வேண்டியது யாதென்றால் சீவகாருண்ய ஒழுக்கம் பேணியிருத்தல் என்கிற அந்த உன்னத நிலையே. இதை அடையாமல் நீங்கள் வாசி பயிற்சிக்குள்ளே வரவே முடியாது என்பதே திருமூலருடைய தீர்ப்பாகவும் இருக்கிறது. பத்தன் கிரியை சரியை பயில்வு உற்று சுத்த அருளால் துரிசற்ற யோகத்தில் உய்த்த நெறி உற்று உணர்கின்ற ஞானத்தால் சித்தம் குரு அருளால் சிவம் ஆகுமே. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்றழைக்கப்பட்ட நான்கு நிலைகள் யோக பயிற்சியிலே இருக்கின்றன. சரியை உடல் கொண்டு செய்யக்கூடியது, கிரியை மனம் கொண்டு செய்யக்கூடியது, யோகம் வாசி கொண்டு செய்யக்கூடியது, ஞானம் இதன் முழுமையான வெற்றியின் என்கிற நிலையிலே எட்டி பிடிக்கக்கூடியது. இப்படிப்பட்ட இந்த நான்கையும் கடைபிடித்தாக வேண்டும். அடிப்படை சரியை, உடல் கொண்டு செய்யக்கூடிய தவறுகளை செய்யக்கூடாது. தேகத்தால், தேகத்தில் இருக்கக்கூடிய புலன்களால் யாதொரு உயிரையும் துன்புறுத்தி விடக்கூடாது. பார்ப்பதால், கேட்பதால், நுகர்வதால், தொடுவதால், சுவைப்பதால், இப்படி ஐந்து புலன்கள் வழியாகவும் ஒழுக்கம் நெறி சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அது சரியை என்கிற வரிசையிலே வந்து சேரும். கிரியை என்பது மனதால், அதாவது அந்த கரணங்களால், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றழைக்கப்பட்ட இந்த நான்கை கொண்டும் நன்னெறி பூண்டு வாழ்ந்திருப்பதுதான் கிரியை என்றாகிறது.
இந்த இரண்டும் சரியாக அமையாத போது யோகம் என்கிற நிலைக்கு செல்வதற்கே நமக்கு தகுதி இல்லை என்றாகிறது. உடல் கொண்டும் மனம் கொண்டும் எக்காரணத்தைக் கொண்டும் யாதொரு உயிருக்கும் தீம்பிழைக்காத நிலையை கடைபிடித்தான பிறகுதான் யோகம் என்றழைக்கப்பட்ட வாசி முதலாகிய பயிற்சிகளுக்கு செல்வதற்கான தகுதி கிடைக்கிறது. சரியை கிரியையை கடைபிடிக்காதவன் துரிசு, அதாவது குற்றம் சேர்ந்தவன் என்றாகிறான். குற்றம் நீங்கியவன்தான் சரியை கிரியையை கடைபிடிக்க முடியும். மனித குற்றங்களை எல்லாம் மாற்றி அமைத்து தவறுகளை செய்யாத நிலைக்கு வந்து குற்றங்களை எல்லாம் விட்டொழித்த பிறகு யோகத்திலே ஈடுபட முடியும். அந்த யோகத்திலேயும் நம்முடைய நிலைகள் பரிசீலிக்கப்பட்டு நம்முடைய உண்மையான பக்தி என்பது பரிசோதிக்கப்பட்டு வடிகட்டப்பட்ட பிறகுதான் ஞானம் என்பதை எம்பெருமான் ஈசன் நமக்கு கொடுக்கிறார். அதுவும் எப்படி? நம்முடைய சித்தம் என்பதே குருவாக மாறி அமைந்து சிவதத்துவம் விளங்கும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியதைப் போல அடங்கிய மனமே குருவாக மாறி சத்குருவாக மாறி அமைந்து சிவத்தை நமக்கு காட்டிக் கொடுக்கும். இவை நமக்கு வாய்க்க வேண்டும் என்றால் சரியை கிரியையிலே சரியாக இருக்க வேண்டும். அதன் பிறகு யோகத்திலே ஈடுபட்டு ஞானத்தை பெற வேண்டும். இவை படிப்படியாக அடையப்படக்கூடியவை. சமுதாயத்திலே மனிதர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகளைப் போல கையூட்டு கொடுத்தோ இன்ன பிற காரியங்களை செய்தோ எம்பெருமான் ஈசனுடைய அன்பை பெற முடியாது. இங்கே விதிவிலக்குகள் கிடையவே கிடையாது. கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் விதிமுறைகள் தான், அவற்றிலே எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நீங்கள் ஒழுக்கமாக இருந்தால் மட்டுமே சரியை கிரியையை பயில்வதற்கு தகுதியானவர்கள். சரியை கிரியையிலே சரியான பக்குவம் ஏற்பட்டான பிறகுதான் யோகமும் அதன் தொடர்ச்சியாக ஞானமும் உங்களை வந்தடையும் என்று திருமூலநாயனார் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். சரியாக விளங்கியவர்கள் மாத்திரமே ஞானம் பெற முடியும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.